தனுசு ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசிங்கிற தன் மூல திரிகோண வீட்டிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் 29/3/2025 அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். பார்த்துக்குங்க. குருவினுடைய வீடு ஒரு சுபத்தன்மையுள்ள வீடு. அங்கிருந்து தன்னுடைய நாலாம் இடம்ங்கிறது ஒரு அர்த்தாஷ்டம சாணமாக சொல்லப்படுது. எப்படின்னா அது வயசானவங்களாக இருக்கக்கூடிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், வாகன தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு மந்த நிலை, அவ்வளோதான். அர்த்தாஷ்டம ஸ்தானம் ஐயோ அம்மான்னு பயப்பட வேணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் சின்ன சின்ன கசப்புகளை கொடுக்கும். முதலீட்டை சீக்கிரம் போட விடாது, முதலீட்டுக்கு பணம் சேர விடாது, இவ்வளோதான். எல்லாம் அர்த்தாஷ்டம ஸ்தானம், ஏழரை சனி அஷ்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் படிப்புக்கு போடுற எஃபர்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. இப்போ மற்ற டைமில் நீங்கள் எக்ஸாம் போகும்போது லைட்டாக படிச்சுட்டு போனீங்கன்னா ஒன்று ஈஸியான மார்க் வாங்கிடுவீங்க. இப்போ கொஞ்சம் மெனக்கெட்டு படிக்கணும், டைம் அதிகமாகும், கொஞ்சம் மனச்சோர்வு, என்னடா ரிசல்ட் கிடைக்கல உடனே அப்படின்னு ஒரு மனச்சோர்வை கொடுக்கும். அடிக்கடி சளி பிடிக்கும், சின்ன சின்ன தொந்தரவு வரும், அவ்வளோதான். இதுக்கு சின்ன சின்ன மாரியம்மன் கோயிலில் போய் உப்பு சுற்றி போடுவாங்க அந்த சூலத்துக்கு முன்னாடி. அதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை படிக்கிறவங்க பண்ணிக்கங்க, முதலீட்டு தொழில் இருக்கிறவங்க பண்ணிக்கங்க. வயசானவங்களை வந்து கை கால் பிரச்சனை, வாழ்க்கையே போராட்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த சின்ன சின்ன இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், நல்ல பலன் கொடுக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயர்வான ஒரு சூழ்நிலை, நிறைய உழைக்கக்கூடிய வாய்ப்பை சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். மருந்து மாத்திரைக்கு சீக்கிரம் வேலை செய்யாமல் சீக்கிரம் நோய் கொஞ்சம் கட்டுப்படாது. சின்ன அதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு முதலில் உங்கள் தொழிலில் உடனே வருவாய் கிடைக்காது, ஸ்லோவாக இருக்கும். வேலையாள்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கொஞ்சம் வந்து முதலீட்டு தொழிலில் லாபம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் எந்திரிச்சு போய் அந்த வேலை செய்கிறதுலையே தாமதப்படலாம், அல்லது உங்களுக்கு வேலையாள்கள் கிடைக்கிறதுல தாமதப்படலாம். மற்றபடி இந்த அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் உங்கள் நம்பிக்கையை கொஞ்சம் குறைக்க பார்க்கும். அப்போ என்ன பண்ணணும், உங்கள் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்தணும், விடாமல் போராடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தணும். நீங்கள் வந்து சட்டுன்னு சலிச்சிடக்கூடாது. நீங்கள் வந்து இதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் என்னென்னா, நீங்கள் கடல் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோயில்களில் போயுமே தயிர் அன்னம் தானம் செய்யலாம். அல்லது அப்படிலாம் என்னால் போக முடியாது சார் அப்படின்னா, ஒரு குளம் கரை இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அனாதை ஆசிரமங்கள் அல்லது குளக்கரை இருக்கிற கோயில்களில் போய் தயிர் அன்னம் தானம், சிவபெருமான் கோவிலில் வந்து தயிர் அன்னத்தை வந்து மடப்பள்ளியில் போட சொல்லி சுவாமிக்கு படைச்சு வர்றவங்களுக்கு தொன்னையில் வச்சு கொடுக்கலாம்.
இது உங்கள் மன உற்சாகத்தை அதிகப்படுத்தும், மனச்சோர்வை கட்டுப்படுத்தும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அப்போ வந்து இப்போ என்னென்னா நம்பிக்கை கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். மற்றபடி இந்த எளிய பரிகாரத்தை பண்ணுங்கள். தனுசு ராசிக்கு உங்கள் திறமையை மேம்படுத்தி உங்களை கூர்தீட்டக்கூடிய உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நீங்கள் உங்களையே டெவலப் பண்ணிக்கக்கூடிய, உங்களையே நீங்கள் செதுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.